இந்த நவாம்சத்தின் அடிப்படையில் தான் வாக்கிய திருக்கணித அமைப்புகள் வருகின்றன. அதாவது இந்த இடத்தில் இந்த இடத்தில் ஒரு தூரம், இந்த முப்பது டிகிரியில் கிரகங்கள் எங்கே இருக்கின்றன என்பதை மிக மிக நுணுக்கமாக கவனிப்பதற்கு ஒரு நட்சத்திரத்தின் தூரம் பதிமூன்று டிகிரி இருபது கலை. முப்பது டிகிரி இல்லையா? முப்பது டிகிரி. இந்த முப்பது டிகிரி, அதாவது இந்த முன்னூற்றி அறுபது பாகை, இந்த முன்னூற்றி அறுபது பாகையை இந்த மூணு ஆறு ஒன்பது வருது பாருங்க, இந்த இடத்துல வருது பாருங்க, மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு. இந்த மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு மிகப்பெரிய நம்பர். இந்த முன்னூற்றி அறுபது டிகிரி பாகையை நாம் ஒன்பது நுணுக்கமான பங்குகளாக அதற்கு அடையாளப்படுத்த தேவைப்படுகின்ற அடையாளத்திற்கு மட்டுமேயாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வகுத்தோம். இந்த முன்னூற்றி அறுபது டிகிரி கொண்ட இந்த அமைப்பை நாம் ஒன்பது பங்காக பிரிப்பதற்கு ஒன்பது பங்காக பிரிப்பதற்கு ஏதுவாக ஒன்பதின் மூன்று மடங்கான இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுப்புகள். இவ்வளவுதான் நட்சத்திரம். அதுக்கப்புறம் பத்து பொருத்தம்னு போயிடக்கூடாது. இந்த நட்சத்திரத்துடைய முக்கியம் இவ்வளவுதான். தூரத்திற்கு மட்டுமே நட்சத்திரங்கள்.